ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சனீஸ்வரவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சனீஸ்வரவான் திருவடியில் போற்றி போற்றி. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீன ராசிக்குள் சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். ஏழரை நாட்டு சனி, அதாவது தனக்குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். கும்பராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். அதே போல் விரையாதிபதியும் சனி பகவான் தான். நவ கிரகங்களில் பக்கத்து பக்கத்து வீடு, அதாவது மகரம் கும்பம், இந்த இரண்டு வீட்டுக்கு அதிபதி சனி பகவான் தான். மற்ற கிரகங்களுக்கு அப்படி இல்லை, தூர தூர இருக்கும். ஏழரை நாட்டு சனி இன்னும் இரண்டரை ஆண்டுகள் இருக்கிறது. கும்பராசி ஒரு காற்று ராசி, அதாவது ஈரக்காற்று ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ராசியில் பிறந்தவர்களுக்குத்தான் அதிகம் சளி தொந்தரவுகள் இருக்கும். அடிக்கடி காரி காரி சளியை துப்பிக்கொண்டே இருப்பார்கள். ஆகையால் மூச்சுத்திணறல், இரும்பல், சளி வந்தால் உடனே வைத்தியம் செய்து பார்த்து கொள்ளுங்கள். முடிந்த அளவு மாற்று மருத்துவத்தை நாடுங்கள். அதேபோல் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்திருப்பதால் பொருளாதார சிக்கல் தீரும். அதாவது தொழில் நன்றாக இருக்கும், வருமானம் கிடைக்கும், ஆனால் மீதி தொகை இருக்காது. காரணம், பழைய கடனுக்கு எல்லாம் வருமானம் போய்விடும். இருந்தாலும் கடன் முடிந்துவிடும், அது நல்லது தானே. ஆனால் குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதம் வந்து சேரும், நிம்மதி குறைவுகள் ஏற்படும். வீட்டில் இருந்த வீட்டிலிருந்தே சிலர் தொழில் செய்பவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதாவது இட்லி மாவு தோசை, தோசை மாவு அற்புதமாக விற்கும். பூ வியாபாரம், பாத்திர வியாபாரம், ஊதுபத்தி பூஜை சாமான்கள் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் வியாபாரம் நல்ல லாபம் கிடைக்கும். வாகனத்தில் விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு அற்புதமாக இருக்கும். பல விதத்தில் அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் அதே சமயம் கண்டிப்பாக லாபமும் இருக்கும். விரயத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். அது விரயமல்ல, உங்கள் கடன் முடிகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு, அஸ்தம் நட்சத்திரம் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பணத்தால் வீண் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் ஏற்படும். சதய நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தவர்கள் சித்திரை நட்சத்திரக்காரர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பணத்தால் வீண் வம்பு வழக்குகள் தான் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தவர்கள் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் துளாராசியில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பணத்தால் வீண் வம்பு வழக்குகள் தான் ஏற்படும். ஆகையால் பண விஷயத்தில் இவர்களிடம் மிகவும் விழிப்புணர்வாக இருந்து செயல்படுங்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் நோயிலிருந்து விடுதலை பெற சப்போட்டா பழம் தானமாக கொடுங்கள். சதய நட்சத்திரக்காரர்கள் நோயிலிருந்து விடுதலை பெற வல்லாரை கீரை, சிரிப்பழம் தானமாக கொடுங்கள். நோயிலிருந்து விடுதலை பெறலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நோயிலிருந்து விடுதலை பெற கொய்யா பழத்தை தானமாக கொடுங்கள். இந்த முறையை கடைபிடித்து நோயிலிருந்து விடுதலை பெறலாம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் பணம் வர திராட்சை பழம் அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ளவும், பணம் வரும். குதிரைகளுக்கு கொள்ளு வாங்கி உணவாக கொடுத்தால் பணம் வரும். சதய நட்சத்திரக்காரர்கள் பணம் வர மாம்பழம் அடிக்கடி உணவில் உண்டு வந்தால் பணம் வரும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இவர்களுக்கு பணம் வர அன்னாச்சி பழத்தை உணவாக உண்டு வந்தால் பணம் வரும். இப்படி உணவுகளை எடுத்துக்கொண்டால் வாழ்வில் பரிவாரமாக பணம் வரும். வன்னி மரம், கடம்ப மரம், தேம மரம் இந்த மூன்று மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்து வந்தால் அனைத்து சௌபாக்கியங்களும் கும்பராசிக்காரர்கள் பெறலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.